தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடக பொதுவொளிர் அருட்பெருஞ்சோதி கற்பனை முழுதும் கடந்தொளி தருமோர் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி ஈன்ற நற்றாயின் இனிய பெருந்தயவான்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி இன்புறு நான் உளுந்தெண்ணியாங்கெண்ணியாங் அன்புறுந்தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி எம்மையும் என வீட்டிரையும் பிரியாத அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி பிரிவுற்றறியா பெரும்பொருளாய் என் அறிவுக்கறிவாம் அருட்பெருஞ்சோதி சாதியும் மதமும் சமயம் காணா ஆதி அநாதி அமரட்பெருஞ்சோதி தனுகரணாதிகள் தாம் கடந்தறியும் ஒரு அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி உணம் உணர் உணர்வெல்லாம் உணர்வெல்லாம் கடந்த அனுபவதீத அருட்பெருஞ்சோதி பொது உணர்வுணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெருஞ்சோதி உளவினில் அறிந்தால் ஒளியமற்ற அளவின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி என்னையும் பணி கொண்டு இரவா வரமளி தன்னையில் வந்த அருட்பெருஞ்சோதி ஓதி ஓதாமல் உறவென கைத்த ஆதீரில்லா அருட்பெருஞ்சோதி படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனும் ஓர் அருட்பெருஞ்சோதி பவனத்தில் அண்ட பரப்பினெங்கெங்கும் அவனுக்கு அவலாம் அருட்பெருஞ்சோதி திவலுற்ற அண்ட திரளினெங்கெங்கும் அவளுக்கு அவலாம் அருட்பெருஞ்சோதி மதனுற்ற அண்ட வரைப்பினெங்கெங்கும் மதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி எப்பாலும் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி பலதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் மலதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி எப்பொருள் மெய்ப்பொருள் என் பெருமை கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி தாங்ககிலாண்ட சரசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி சக்தர்கள் எல்லாம் தலைத்திட அகம்புற தத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி முந்துரும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி என்பொரு சித்திகள் எல்லாம் புரியவென்ற அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி இரவாவரமளித்தனை மேலேற்றிய அறவாளியாம் தனி அருட்பெருஞ்சோதி நானந்தமெல்லா நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி எண்ணிய எண்ணியாங்கியற்றுக என் தனை அந்நிலோங்கிய அருட்பெருஞ்சோதி மெய்யினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ அது ஆயினை என்றருள் அருட்பெருஞ்சோதி என்னிற் செழுந்தேன் இனிய தெல்ல முதன் அன்னி தீனிக்கும் அருட்பெருஞ்சோதி சிந்தையில் துன்பொலி சிவபெருகென தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி எங்கெங்கு இருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி சகமுதல் புறப்புறம் தங்கியாக புறமக புறமுற்றுமாம் அருட்பெருஞ்சோதி சிக்கரமும் வகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி உபரச வேதியின் உபயம் பரமம் அபரம் ஆகிய அருட்பெருஞ்சோதி மந்தனம் இது என மறியல் அமதியால் அந்தனர் வளர்த்தோம் அருட்பெருஞ்சோதி எம்புய கனி என எண்ணுவாரிதய அம்புய தமந்த அருட்பெருஞ்சோதி செடியுறு தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பரு தொரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையது அதுவது வாய்த்திகழ் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை திகழ் தரு ஒரு பறை ஆதன தோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓமய திருவுரு உவப்புடன் அளித்தன காமய தடை தவிர அருட்பெருஞ்சோதி. எப்படி எண்ணியதென் கருத்திங்கென கப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. எத்தகை விளைந்தன என் மனம் இங்கென கத்தகை அருளிய அருட்பெருஞ்சோதி. இங்குரு திரிந்துணை இணையா வகையென கங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயர் புரிகென பணிந்தன கருளியன் ஆருயிர் கொளிர் அருட்பெருஞ்சோதி. தேவேற்று ஒளி தரு திருவுரு உடனெனதாவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. எவ்வழி மெய்வழி என்பவே தாகமம் அவ்வழி என கருள் அருட்பெருஞ்சோதி. வையமும் வானமும் வாழ்த்திட என கருள் ஐயறிவளித்த அருட்பெருஞ்சோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்திங்கெனக்கே ஆமாறு அருளிய அருட்பெருஞ்சோதி. சத்தியமாம் சிவ சத்திய ஈந்தென கத்திரள் வளர்க்கும் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலை இது தந்தன உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மயந்திடில் சிறிதும் மனந்தளர்ந்தஞ்சேல் அயந்திடில் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுர திகழ் தரு திருநெறி பொது இயல் ஆசர தெரிந்த அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியில் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குலம் எம்மினம் என்ப தொன்னூற்றாறு அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. எம்மதம் எம்மிறை என்ப உயிர்த்திற நம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருநிலை குலவியல் கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாதிலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. சார் உயிர்க்கெல்லாம் தாரகமாம் பறையார் உயிர்க்குயிராம் அருட்பெருஞ்சோதி. வாழி நீடூடி வாழி என்றோங்கி பேராளியை அளித்த அருட்பெருஞ்சோதி. மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்ந்திடு என்றுரை தருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைக்கையிலெல்லாம் பெருகவென்றச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீளுலகனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெருஞ்சோதி. முந்திரல் வடிவம் முன்னி ஆங்கெய்துறும் அந்திரல் என கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை என கருள் அருட்பெருஞ்சோதி. கரும சித்திகளின் கலை பல கோடியும் அரசுரை என கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்தியின் வகை உருப்பல கோடியும் ஆக்க நன்றென கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் நல்விரிவனைத்தும் மானி என்றென கருள் அருட்பெருஞ்சோதி. புடையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதென்றருளிய அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் அத்தகை என்ற என் அருட்பெருஞ்சோதி. சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரள் என்ற என் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தியே இயலுறு அநேகம் ஆகியதென்ற என் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் இயலேகம் அநேகம் அன்பருக்கென்ற என் அருட்பெருஞ்சோதி.
எட்டிரண்டென்பன இயலுறு முற்படி அற்ற நின்றருளிய அருட்பெருஞ்சோதி இப்படி கண்டனை இனியொரு படியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி படிமுடி கடந்தனை பாரிது பாரென அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி ஜோதியின் ஜோதியின் சொரூபமே அந்தம் ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி இந்த சேட்ஜோதியின் இயலுறு ஆதி அந்தம் என்றருளிய அருட்பெருஞ்சோதி ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி நல்ல முதன்னொரு நாவுளம் காட்டிய நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி கற்பகம் என்னுளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றினும் அருட்பெருஞ்சோதி கதிர்நலம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றினும் அருட்பெருஞ்சோதி அருளொளி என் தனி அறிவினில் விரித்தே அருள் நெறி விளக்கினும் அருட்பெருஞ்சோதி பறையொளி என் மனப்பதியினில் விரித்தே அரசது இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தனதல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி ஆரியலகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆறு முதன கருள் அருட்பெருஞ்சோதி சூரிய சந்திர ஜோதி ஜோதி என்ற ஆரியர் புகழ் தரு அருட்பெருஞ்சோதி பிரிவேதினி உனை பிடித்தனம் உனக்கே அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்சோதி எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி மாண்டுழலாவகை வந்திளங்காலையே ஆண்டு கொண்டருளிய அருட்பெருஞ்சோதி பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்தனது அச்சமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி சமயம் குழமுதல் சார்பலம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி வாய்ததற்குரிதனும் மறையா கமங்களால் ஆய்ததற்கரிய அருட்பெருஞ்சோதி எல்லாம் வல்ல சித்தென கழித்தனை உனை அல்லாது இலையெனும் அருட்பெருஞ்சோதி நவையில உலத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி கூற்றுதை தென்பால் குற்றமும் குணம் கொண்டு ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி நன்றறிவறியா நாயினன் தனையும் அன்று வந்தாண்ட அருட்பெருஞ்சோதி நாயினும் கடையே நீயினும் ஈந்தே நாயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோதனைகளும் இயற்றாதெனக்கே அச்சோ என்றருள் அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலை நடு ஏற்றியன் தனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. தாப துயரம் தவிர்த்துலகொரு மெலமாபத்து நீக்கிய அருட்பெருஞ்சோதி. மருட்பகை தவிர்த்தனை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெருஞ்சோதி. உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருள் நிலை தெரித்த அருட்பெருஞ்சோதி. இருளறு தென்னுல தென்னியாங்கருளி அருள முதலித்த அருட்பெருஞ்சோதி. தெருள்நிலை இது என தெரட்டி என் உள்ளத்தில் அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி. பொருட்பதம் எல்லாம் புரிந்து மேலோங்கி அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. உருள் சகடாகிய உளஞ்சொலியா வகை அருள் வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. பெருள் மனமாயை வினை இருள் நீக்கிய அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சுருள் விரிவுடை மனம் சொல்லல மறுத்தே அருளொளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி. இரு போடிகள் ஒரு விருப்பம் தவிர்த்தே அருட்பேரளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீரளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பறவை என் உள்ளத்தில் இருந்தே அழகில ஒளி செய்ய அருட்பெருஞ்சோதி. விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணொரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றினுள் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றுரு காற்றாய் காணிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
அனலுறு அனலாய் அனல் நிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலினில் புனலாய் புனலிடை புனலாய் அன என வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலொரு புனலாய் புனல் நிலை புனலாய் அன என பெருகும் அருட்பெருஞ்சோதி. புவியொட் புவியாய் புவி நடு புவியாய் அவை தர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியொரு புவியாய் புவி நிலை புவியாய் அவை கொல விரிந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வழிநிலை சக்தியின் வளர்நிலை அளவி அலியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பது நிலை நடுநிலை எல்லாம் அளவி அருட்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்நிலை திரைவள நிலைதனை அளவி ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புவிநிலை சுத்தமாய் பொற்பதி அளவி அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் திண்மை வகுத்ததில் கிடக்கை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பொன்மை வகுத்ததில் ஐமை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐம்பூ வகுத்ததில் ஐந்திரல் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பற்பல வகை கரு நிலையியல் அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பயன் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்டு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் சக்திகள் மண் செயல் சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுரு சக்திகள் மண்கன சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணொளி சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கன சக்திகள் வகை பல பலவும் மண்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்நிலை சக்திகள் வகை பல பலவும் மண்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர்த்தொகை வகை விரி பலவா அன்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகை விரி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுரு நிலை பல வகுத்ததில் செயல் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் தன்மையும் நிகழோர் ஒழுக்கம் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் பசுமை நிறுத்தியதில் பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை பூவியல் திகழொரு திரவியல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் சுவைநிலை நிறைத்ததில் பல்வகை ஆறுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நிலை பல நீரிடில் நான்கியல் நிலை ப நிலைவித்து அதில் பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடி நடு நிலை உரு வகுத்தனல் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை ஒளியே திகழுரு திகழ் பல குணையல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்த்தல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் சக்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை உயிர் பல திகழ் ஒரு பொருள் பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நிலை பல நிலை உரு செயல் பல ஆர்கொல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்த்தர அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் சூட்டியல் சேர்தர செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகழியல் பலவா ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பூவெல்லாம் திகழுறு திரளம் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியே திகழுறு அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை மூவியல் செறிவித்ததில் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ் நடு நடுநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பெருந்திரள் சித்துக்கள் பல பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சக்தர்கள் ஆய்பல வகுத்த ஆய்புற ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சக்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலை பல திகழ் செயல் பல பயனாய் பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் செயற்குணம் இயல் குணமாய் பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொது இயல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல செறித்ததில் பலவும் ஆய்வுற அமைத்த அருட்பெ புரிந்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை பூவியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை ஈரியல் காட்டியதில் பல ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் இடைநடு கடைநடு அகப்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை குணம் பல கணம் பல வனம் பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உழப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல கதி பல கலை பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தும் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உணரிய கருதிய ஆதி ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் பக்குவம் கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றியல் பல பல கணித்ததில் பிறவும் மாற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியில் விரிவியல் அணைவியல் அழியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பூவெல்லாம் வியப்புறு திறனெல்லாம் அழியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளி நிலவிய நிலை அனைத்தும் அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொல வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை முடிநிலை விலங்குரு வகுத்தே அழி பெற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. வெளியினில் சக்திகள் வியப்புறு சக்தர்கள் அழியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்ததில் பற்பல அழியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்ததில் பற்பல அழியுற வகுத்த அருட்பெ அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை உயிரியல் வித்தியல் சித்தியல் அழிபெற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை அனைத்தும் விரித்ததில் பிறவும் அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு ஒடுக்கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறநூற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறநூறு அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அணைவாள் புற முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடு முதல் அணைவாள் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. கருதக நடுவோடு கடை அனைத்தக முதல் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தனியக நடுவோடு தலையணை தக கடை அணியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு புறக்கடை அனைத்தும் அகப்புற முதல் அகமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு அகநடு புறந்தலை அனைத்தும் அகப்புற கடை அகலிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுவால் அணிப்புற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு அதனால் புறப்புற நடுவை அரணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற கடை முதல் அணைவால் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புனர்பதனால் அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் மாலர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அருப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் மணல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதிவான் வெளியில் படந்தமா பூத அகல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி இடையே உரைக்கரு பகுதி அயல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி அதனை உணர்கரு வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை கலப்புற சொத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. சுத்த நல்வெளியை துரிசரு பரவெளி அத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரவெளி அதனை பரம்பர வெளியில் அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரபர வெளியை பகற்பெரு வெளியில் அற உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரபர வெளியை பகற்பெரு வெளியில் அற உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருச்சுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அலமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசரு கருவிகள் சுத்தநல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வெளியெல்லாம் இலங்கு அண்டங்கள் அவ்வையில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கிய அண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டி தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருள் திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்குற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மறைத்திடும் தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அழிபெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. விந்துவாம் சக்தியின் விந்தின் அண்டங்களை அந்திரல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கார சக்திகள் உற்ற அண்டங்கள் ஆங்காங்கு அமைத்த அருட்பெருஞ்சோதி. சப்த தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. நாதமாம் பிரம்மம் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகற்பர சக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரசிவபதியை பரசிவ அண்டங்களை அரசுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வகை அண்டம் உழப்பில எண்ணில் அயர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி. களவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடல் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மலையிடை பல்வளம் வகுத்ததில் பல்உயிர் அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பத்திடை ஆயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நூற்றிடை இலக்கம் நுவலதில் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோடியில் அனந்த கோடி பல் கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. விளைவியல் அனைத்தும் வித்திடை அடக்க அளவு செய்தமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தும் பதமும் விலை உபகரிப்பும் அத்திரள் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை முளையும் முளையிடை விளையும் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை வி வித்தினுள் வித்தும் வித்ததில் வித்தும் அத்திறம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. விளைவினில் விளைவும் விளைவதில் விளைவும் மலையூற வகுத்த அருட்பெருஞ்சோதி. முளையதில் முளையும் முளையினில் முளையும் மலை தர அமுத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பதமதில் பதமும் பதத்தினுள் பதமும் அதிர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் மற்றென வகுத்த அருட்பெருஞ்சோதி. பொருள்நிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.